நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி இயல்பாகவே திருமாலின் ஆசி பெற்ற ஒரு அற்புதமான ராசி. புத்திசாலித்தனத்துக்கு உரிய ஒரு ராசி. கணிதம், கணக்கு, அறிவியல், படிப்பறிவை விட பட்டறிவில் சாதிக்கக்கூடிய மிக நுணுக்கமான புத்தி அறிவு கொண்ட அற்புதமான ராசி இந்த ராசி. இந்த ராசிக்காரங்களுடைய கவர்ச்சி தன்மை எதிர்பாலினத்தவரை மிக எளிதாகவே கவரக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஸோ இன்றைய நாள் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால எதிர்பாராத விதமாக உங்களோட வாழ்க்கை துணையை நீங்கள் சந்திக்க நேரிடும். வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். திருமணத்திற்காக பெண் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல இடத்தில் சம்பந்தம் ஏற்பட்டு திருமணம் நிச்சயதார்த்தங்கள் உறுதியடையும். எனவே சுபகாரிய விஷயங்களுக்கு புதிய உறவுகளை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமான ஒரு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளிலிருந்து அஸ்திவாரம் போடப்பட்டு உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறப்போகிறது. குறிப்பாக வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய மொழி பேசக்கூடிய அந்நிய மதத்தை சேர்ந்தவர்களிடையே சில உறவு முறைகள் ஏற்பட்டு தொழில், கூட்டாளி, திருமணம், காதல் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்க ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால ஆன்மீக பயணங்கள்ல, ஆன்மீக விஷயங்கள்ல, இறை வழிபாடுகளை உங்கள் மனம் ஈடுபட ஈடுபாடு அதிகமாக இருக்கும். குறிப்பாக சிவ வழிபாடு செய்யுங்க, பெருமாள் வழிபாடு செய்யுங்க. திருமாலோடு மகாலட்சுமி இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய பசு பசுக்களுக்கு தேவையான உணவுகளை வாங்கி கொடுங்க. வறியவர்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. அந்த புண்ணியமே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செய்த பல கருமங்களை வந்து கழிக்க வைத்து துன்பங்களை தவிர்த்து இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் நிச்சயமாக அமையும். உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஆறுல இருக்கிறனாலையும் சனி பகவானோடு சேர்ந்து இருக்கிறனாலையும் உங்களுடைய தனித்திறமைகள், புதிய புதிய புத்திசாலித்தனமான உங்களுடைய தொழில் திறமைகள் வெளிப்பட்டு வியாபாரத்திலும் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய திறமை வெளிப்பட்டு உங்கள் முதலாளிகள்கிட்டையும் உயர் அதிகாரிகள்கிட்டையும் நல்ல பெயர் வாங்குவதற்கான ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்துல குரு பகவான் அமர்ந்து உங்க ராசியை பார்க்கறதுனால தெய்வத்தின் அருள், குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குலதெய்வத்திற்கு ஏதாவது குறை வைத்திருந்தீங்க அப்படின்னா பொங்கல் வைத்து வழிபாடு செய்து அந்த நிவர்த்தி செய்துட்டு வாங்க. அந்த பரிகாரம் செய்து நிவர்த்தி செய்துட்டு வாங்க. உங்கள் குலம் மென்மேலும் செழிப்பு செழிக்கும், நிச்சயமாக செழிக்கும். ராசிக்கு ரெண்டுல சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறதுனால சந்திரன் திரவ ரீதியான பால், வெண்மை நிற சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நிச்சயமான ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். தாயாரின் ஆசி கிடைக்கும். தாயார் வழியிலே வரக்கூடிய வருமானங்கள், லாபங்கள், தாய் வழி அன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இன்றைய நாள் அற்புதமாக அமையும். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பத்துல செவ்வாய். பத்துல செவ்வாய் இருப்பது மிகப்பெரிய அற்புதமான ஒரு அமைப்பு. ஸோ நிச்சயமாக நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு முதன்மையான அதிகாரியாக வருவீங்க. உங்களை வந்து எல்லாரும் மதிப்பாங்க. வேலையும் சிறப்பாக செல்லும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.